வணக்கம், இது Aransei, நான் deva baskar. சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிற எல்லாருக்கும் தெரியும், நிறைய சண்டைகள் வரும் சமூக வலைதளங்கள்ல. ஒரு team Vijay fan, Ajith fans, அல்லது ஆளும் கட்சி எதிர்கட்சி, இந்த மாதிரி நிறைய அடிதடிலாம் நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு சண்டை ட்விட்டர்ல வந்து ரீசெண்ட் டேஸ்ல நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு நபர், அது வந்து முன்னாள் பாஜகவினுடைய ஆதரவாளர்னு எடுத்துக்கலாம், அவருக்கும் பாஜக ஆதரவாளர்களுக்கும் அல்லது முன்னாள் சங்கிக்கும் இப்போது இருக்கக்கூடிய சங்கிகளுக்கும் இருக்க நடந்த சண்டை சண்டை வந்து கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா நாடாளுமன்றம் வரைக்கும் இந்த சண்டை வந்து எதிரொலிச்சிருக்கு. நாடாளுமன்றத்துல உங்களுடைய உணர்வை புரிந்து நான் பேசியிருக்கிறேன்ற அளவுல ஒருத்தர் போய் ஒரு எம்பியும் வந்து பேசிட்டு வந்திருக்காரு. நடந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, இந்த விவகாரத்தை நாம எப்படி பாக்குறோம் அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Muthukrishnan அப்படிங்கிற ஒரு நபர், இவர் வந்து பாஜகவினுடைய ஒரு தீவிரமான ஆதரவாளர். எந்த அளவுக்கு தீவிரமான ஆதரவாளர் அப்படின்னா, இப்போ பிரதமர் நரேந்திர மோடி வந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்காரு. இவர் இவருடைய ரெக்வஸ்ட், muthukrishnan அவர்களுடைய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இரண்டு முறை அவர் வந்து பிரதமராக இருந்து மூன்றாவது முறையும் அவர் தான் பிரதமராக இருக்கணும். அடுத்த மூணு டேர்ம் வந்து யோகி ஆதித்யநாத், இப்போ உத்தரப்பிரதேசனுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத், அவங்க வந்து அடுத்த மூணு டேர்ம் அவங்க வந்து பிரதமராக இருக்கணும். அதுக்கடுத்த மூணு டேர்ம், இதுதான் வந்து இந்த கதையிலேயே முக்கியமான இடம், முக்கியமான டெஸ்ட். அடுத்த மூணு டேர்ம் வந்து யார் பிரதமராக இருக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் annamalai. இவர் பை this time இந்த பதினைந்து ஆண்டுகள்ல வந்து அவர் ஒரு பொசிஷன்ல வந்துருவாரு. அடுத்த மூணு டேர்ம் வந்து annamalai அவர்கள் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கணும் அப்படின்ற கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருப்பாரு. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு is staunch supporter of B J P. அது தொடர்ச்சியாக பாஜகவுக்கு ஆதரவாக எழுதுவது, பாஜகவுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் களமாடுவது, பாஜக ஆதரவு நிலைப்பாட்டோட எல்லா விஷயத்தையும் அப்ரோச் பண்ணுவது, பாஜகவினுடைய எக்கனாமிக் பாலிசிஸ், பாஜகவினுடைய அரசியல், பாஜக செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நியாயப்படுத்துவது, இதுதான் எப்படி ஒரு பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் செயல்படுவாங்களோ அந்த மாதிரி தான் செயல்பட்டு வந்தார். இவர் வந்து ஒரு இடத்துல வேறுபடுறாரு. எந்த இடம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா இந்தியாவினுடைய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த இடத்துலதான் வந்து இவர் டிஃபர் ஆகுறாரு. எப்படி டிஃபர் ஆகுறாருன்னா, இதுக்கு மேல வந்து இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் வந்து முட்டுலாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. கிட்டத்தட்ட நானே வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து தான் வந்திருக்கேன், என்னால இதெல்லாம் வந்து சகிச்சு கொள்ள முடியல. இவங்க கொண்டு வர அரசு எடுக்கக்கூடிய முடிவுகள், இந்த பட்ஜெட் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கு. இதை வந்து ஹேண்டல்லாம் பண்ண முடியாது, எடுத்துக்க முடியாது. இது கிட்டத்தட்ட மக்களோட வயிற்றுல அடிக்கிற மாதிரி தான் இருக்குன்ற நிலைப்பாட்டை எடுத்து இதுக்கு மேல பாஜகவுக்கு முட்டு கொடுக்கிறது இல்ல nirmala sitharaman அவங்க கொண்டு வர பட்ஜெட்டுக்கு முட்டு கொடுக்குற வேலையெல்லாம் செய்ய முடியாது. நிறைய அதுல ஃபிளாஸ் இருக்கு, பட்ஜெட்ல பிரச்சனை இருக்கு, மக்கள் வந்து இங்க பார்க்கவே படலை, மக்கள் வந்து கண்டுகொள்ளவே படலை, மக்களை கணக்கில் எடுத்துக்கல, ஏதோ இஷ்டத்துக்கு பண்ணியிருக்காங்கன்ற வகையில ஒரு ட்வீட்டை வந்து போடுறாரு. அவருடைய மாற்று கருத்தை முன்வைக்கிறார். அதான் ரொம்ப ஃபண்டமெண்டலா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாஜகவுக்கு எதிராக, பாஜகவினுடைய பட்ஜெட்டுக்கு எதிராக தன்னுடைய மாற்று கருத்தை முன்வைக்கிறார். இந்த இடத்துலதான் மொத்த இவ்வளவு நாள் அவருக்கு ஆதரவாக அவர் கூடயே இயங்கிட்டு இருந்த சமூக வலைதளங்கள்ல பாஜகவினுடைய ஆதரவாளர்களாக இருந்த நபர்கள் எல்லாரும் அவருக்கு அகேன்ஸ்டா திரும்புறாங்க. திரும்பி அவரை முழுவதுமாக அவரை போட்டு, யூஸ்வலா இங்க ஒருத்தர் ஒரு டிபேட்ஸ் எல்லாம் பார்ப்போம். டிபேட்ஸ்ல வந்து யாராவது ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருப்பாங்க. ஆப்வியஸா தமிழ்நாட்டுல வந்து பாஜக அப்படின்னு வரமாட்டாங்க, வலதுசாரி இல்லை ஏதோ ஒன்று போட்டுட்டு பொருளாதார நிபுணர் ஏதோ ஒன்று போட்டுட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்து யாராவது ஒருத்தங்க வந்து ஒரு தகவலை வந்து சொல்லுவாங்க, ஒரு டேட்டாவை சொல்லுவாங்க, ஃபேக்டை வந்து பேசுவாங்க. உடனடியாக காற்று பூச்சனு கத்தி அவங்கள பேச விடாம பண்ணி கிட்டத்தட்ட அந்த டிபேட்டையே குளறுபடி செஞ்சு மேட்ரே கடைசி வரைக்கும் பேச விட மாட்டாங்க. டேட்டாவோட பேசின நபர்லாம் எப்பா சாமி நீங்க ஆளை விடுங்க, கத்தாம இருங்க போதுன்ற அளவுல அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அப்படியே உக்கிரமாயிடுவாங்க. ஒரு மாற்று கருத்தை முன்வைத்தால் அவரால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த கருத்துக்கு ஒரு பதிலை திரும்ப கொடுக்க முடியுமானா முடியாது. அப்படியே காய்ச்ச மூச்சுன்னு கத்துவாங்க. தனியா பேசினாலும் அதை தான் பண்ணுவாங்க. நம்ம மாரிதாஸ் வீடியோ எல்லாம் பார்ப்போம்ல, டென்ஷன் ஆகி உச்ச ஸ்தாய்க்கு போய் கத்திட்டு இருப்பாரு, டென்ஷன் ஆகி அப்படியே காய்ச்ச மூச்சுன்னு கத்திட்டு இருப்பாரு. அந்த வேலையை தான் இவருடைய அக்கௌண்ட்ல இவ்வளவு நாள் பாஜகவினுடைய ஆதரவாளராக இவர் இருந்தாலும் கூட எப்படி பட்ஜெட்டுக்கு எதிராக நீங்க பேசலாம், எப்படி பாஜகவுக்கு எதிராக நீங்க பேசலாம், பாஜகவுக்கு எதிராக நீங்க எப்படி யோசிக்கலாம், நாங்களாம் எப்படி இருக்கோம், நாங்களாம் ஏதாவது யோசிக்கிறோமா, பாஜக என்ன சொன்னாலும் செய்யறோம்ல, பாஜக என்ன சொன்னாலும் முட்டு கொடுக்குறோம்ல, பாஜக என்ன பண்ணாலும் அது நமக்கு நல்லதுதான் சொல்றோம்ல, நம்மளையே பலி கொடுத்தாலும் நம்ம பாஜக தான் அப்படின்னு வந்து நிக்கிறோம்ல, அப்படி நாங்க இருக்கும்போது நீங்க எப்படி மாறலாம் அப்படின்ற அந்த வெறியோட அவரை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் பொறுமையாக பதில் சொல்லிட்டே இருந்து ஒரு கட்டத்துக்கு மேல இவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, எப்படி நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் டேட்டாவோட tamil nadu எந்தெந்த துறைகள்ல எப்படிலாம் சாதிச்சிருக்கு, தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி என்ன, tamil nadu எப்படி ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கு, தமிழ்நாட்டுல என்னென்ன விஷயங்களை சாதிச்சிருக்கோம், tamil nadu ஏன் மற்ற மாநிலங்களை விட நல்ல இடத்துல இருக்குன்றதை டேட்டாஸோட அடிக்கிற மாதிரி பாஜகவினுடைய ஆதரவாளராக இருந்த, இப்போதும் அவர் பாஜக தான் நினைக்கிறேன், அந்த முத்துக்குமார் அவர் வந்து அப்படியே பயங்கரமாக தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை, தமிழ்நாட்டினுடைய குளோரிய, ஏன் tamil nadu ஒரு சிறந்த மாநிலமாக இருக்கு, பாஜக ஏன் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, பாஜகன்ற கட்சி ஏன் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்றத பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த அளவுக்கு அவரை ட்ரிகர் பண்ணி அவரை போட்டு பராண்டி அவரை கடித்து வைத்து அவரை போட்டு அவர் சொன்னது ஒரு மாற்று கருத்து தான். பட்ஜெட்ல அவருக்கு வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்திருக்கு. பாஜக ஆதரவாளருக்கு அப்படி எப்படி எப்படி இருக்க முடியும்? அது பாஜக வலதுசாரி நிலைப்பாடு கொண்டிருக்கிற நபருக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மாற்று கருத்து அப்படின்றது ஒரு இருக்கணும், அது இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ளணுன்ற பக்குவம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. யார் நம்ம மாற்று கருத்து முன் வச்சாலும் உடனடியாக அதை விழுந்து பராண்டி கடித்து குதறி அதை பர்சனலாக்கி இல்லை ஒரு அபியூசிவா மாத்துறது தான் வலதுசாரியினுடைய மென்டாலிட்டியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஜாம்பி மனநிலையில தான் அவங்க இருப்பாங்க. தம்பிகள் சங்கிகள் எப்பயுமே வந்து ஒரு ஜாம்பி மனநிலை தான். அடித்து பராண்டுவது கடிப்பது இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதை யார் மேலேயும் பண்ணுவாங்க. இந்த மாடல் வந்து நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். பாஜக நடந்தாலும் சரி, அத்தனை ஆண்டு காலம் பாஜக பண்ணிட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னா உடனடியாக அவரை போட்டு பராண்டி எடுப்பது. gayathri raghuram இது நடந்தது, trichy surya சிவாக்கு நடக்குது, கல்யாண ராமன் அவரும் பாஜக இன்னைக்கு வரைக்கும் பாஜகவுடைய ஆதரவாளர் தான், annamalai எதிராக இருக்காருன்னு அவரை பிடிச்சி பராண்டதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் நாம் தமிழ்லையும் நடக்கும். நாம் தமிழ்ல அவ்வளவு ஆண்டு காலம் பயணம் செஞ்சிருப்பாங்க. பட் நாம் தமிழ்ல இருந்து ஒரு மாற்று நிலைப்பாடை எடுக்கும் பொழுது உடனடியாக அவரை வந்து கடித்து குதறக்கூடிய, அவங்களை பராண்டி எடுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு அவர்கள் போயிடுவாங்க. இதுதான் வந்து வெறுப்பை மூலதனமாக வைத்து, வெறுப்பு மட்டுமே எண்ணமா வச்சு, வெறுப்பை மட்டுமே கொள்கையா வச்சு இயங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடைசியாக வெறுப்பு மட்டும்தான் மிஞ்சும். அவங்க கிட்ட வந்து நம்ம பேசலாம் முடியாது, உரையாடலாம் முடியாது, அவங்க கூட உரையாடுறதுக்கு எதுவுமே இருக்காது. இந்த ஃபைட் அப்படின்றது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, அவர் பேச பேச திரும்ப திரும்ப ஒரு பதில் சொல்றாரு, tamil nadu பத்தி பேசுறாரு, மற்ற மாநிலங்கள் பத்தி பேசுறாரு, உத்தரப்பிரதேஷ் பத்தி பேசுறாரு, tamil nadu ஏன் சிறந்த மாநிலமாக இருக்கு அப்படின்றது தொடர்பாக பேசுறாரு. இப்படி பல விஷயங்களை பேசி அப்பவும் விடல. அவரை திரும்ப திரும்ப வந்து அட்டாக் பண்ண உடனே கடைசி annamalaiயே உள்ள வர்றாரு. கொஞ்ச நேரம் வந்து நீங்க அமைதியா இருங்க, ரெஸ்ட் எடுங்க, கொஞ்சம் கேப் விடுங்க, பாஜக ஐடியிலேருந்தே உங்களை அட்டாக் பண்ணா கூட கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு annamalaiயே உள்ள வந்து சண்டே வந்து பஞ்சாயத்து வந்து தீக்கணும்னு போறாரு. ஆனா தொடக்கத்துல சொன்ன மாதிரி இந்த ட்விட்டர் வந்து யார் டெல்லியில போய் பேசினா அப்படின்னா நம்மளுடைய காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள். அவங்க தான் வந்து நாடாளுமன்றத்துல பாருங்க உங்களுடைய உணர்வை வந்து நான் பேசியிருக்கிறேன், பட்ஜெட் வந்து எவ்வளவு மோசமா இருக்கு, எளிய மனிதர்களுக்கு விரோதமாக இருக்கு, இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு எம்பத்தியும் இல்லாம கருணையும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு எதிராக பட்ஜெட் இருக்கு அப்படின்றதை உங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு நான் வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்கேன் அப்படின்றத கார்த்திக் சிதம்பரம் அவர் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. நிறைய ட்வீட்ஸ் கிட்டத்தட்ட நீ tamil nadu பத்தி அவர் பேசினாருன்னு சொன்னால அதுல பாருங்க, Tamil Nadu is the second wealthiest state by G D P in India. Tamil Nadu is the most urbanized state in the country. Tamil Nadu is the most industrialized state in India. It has the largest number of factories in the country. It is India's manufacturing powerhouse. Tamil Nadu employs the largest women workforce in the country. Tamil Nadu has the lowest percentage of people under poverty line. Tamil Nadu ranks number two in domestic tourism. Even acknowledged by Prime Minister, Tamil is the most ancient language in the world. Tamil Nadu is the largest exporter of electronic goods in the country. Tamil Nadu's higher education enrollment is double the national average. Tamil Nadu's G D P growth rate is much higher than national average. Tamil Nadu's G D P has grown at eleven percent over the last ten years. Tamil Nadu's per capita is one point seven five times of national average. Tamil Nadu poverty rate is just two point two percent against nation's average of fourteen point six nine percent. In most of the states, G D P is concentrated in one region. Due to urbanization and all-round development of the state, fifty percent of Tamil Nadu's G D P is spread over twenty-five districts. Tamil Nadu ranks second in Niti Aayog's Composite Health Index. The availability of four doctors per thousand people is on par with well-developed countries like Norway and Sweden. The state is number one in electronic exports. It is automotive capital of India, accounts for forty-five percent of India's auto exports, ranks third in ease of doing business, expect to be a one trillion dollar economy by twenty thirty. இந்த மாதிரி நிறைய யூபி கம்பேர் பண்ணி பேசியிருக்காப்ல. யூபியை விட எப்படி சிறந்த மாநிலமாக tamil nadu இருக்கு, யூபி எல்லாம் நீங்க தூக்கிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு சங்கிகள்லாம் மிதி மிதின்னு மிதிச்சு இவர் திரும்ப வந்து ரிட்டர்ன் அமைச்சிட்டு இருக்காரு. இவர் பேசுனதே ரொம்ப முக்கியமான விஷயமாக நம்ம பாக்குறது அப்படின்றது, யூஸ்வலா சங்கீஸ் வந்து உருட்டுறதுல நிறைய விஷயங்களை உருட்டி பார்ப்பாங்க, உருட்ட முடியலாம் கடைசியா வந்துருவாங்க. tamil nadu ல வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு சமுதாயத்தின் மீது வெறுப்பை கட்டமைத்தே வளர்ந்திருக்கு tamil nadu. பார்ப்பன சமுதாயத்தின் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பையும் வன்மத்தையும் கக்கி அதன் மூலம் தான் tamil nadu ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் வளர்ந்தாங்க. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு இந்த உருட்டு வந்து போயிடுச்சு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரும் tamil nadu டே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, ஃபாரினுக்கு போய் நீ செட்டில் ஆனதுக்கெல்லாம் காரணம் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கம், பெரியாரினுடைய மூவ்மெண்ட், திராவிடர் கழகம் தான் காரணம். திராவிடர் கழகம், அதுக்கப்புறம் திமுக, இந்த கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய வெறுப்பை வந்து கக்குனாங்க. அவங்களால சர்வைவே ஆக முடியல. இந்த பிரச்சனைகளை ஒட்டி தான் அவங்க எல்லாரும் காலி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கே போயிட்டாங்க அப்படின்றத ஒரு இடத்துல போய் annamalai வந்து வெளிப்படையாக இதை வந்து ஒரு பாட்காஸ்ட் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. நார்த் இந்தியாவில பேசும்போது, ஏஎன்ஐயோடைய பாட்காஸ்ட்ல பேசும்போது இதை வந்து தெரிவிச்சிருந்தார். கிட்டத்தட்ட ஜூஸோட கம்பேர் பண்ணியிருப்பார். யூதர்களுக்கு என்ன மாதிரியான கொடுமைகள் நிகழ்ந்ததோ அந்த மாதிரியான கொடுமைகள் tamil nadu டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு நிகழ்ந்தது, அதனாலதான் இங்கிருந்து காலி பண்ணிட்டு போனாங்க அப்படின்ற சொல்லியிருப்பாரு. உடனடியாக அதற்கு நம்ம ஜோஹோ உன்னுடைய சிஇஓ அவர் வந்து ஆமா ஆமா நாங்களாம் வந்து போனது காரணமே அதுதான்ற மாதிரி இது அப்படியே ஒரு நரேட்டிவே செட் பண்ணாங்க. ஜெய்சாய் தீபக், ஸ்ரீதர் வேம்பு, annamalai உட்பட பல நபர்கள் வந்து இது ஆமா இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்ற ஒரு கட்டுக்கதையெல்லாம் அடிச்சு விட்டுருந்தாங்க. அதெல்லாம் வந்து இவர் பஸ் பண்ணியிருக்காரு. tamil nadu ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சேஃபான மாநிலம் tamil nadu, அவங்களுடைய மூமெண்ட்ல வந்து அதற்கு எதிரான வெறுப்பெல்லாம் கக்கப்பட்டிருக்கு, அது அவங்க வந்து பேசியிருக்காங்க. பார்ப்பனருக்கு எதிராக அவங்க பேசியிருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல பார்ப்பன சமுதாயத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்காங்கன்னா அந்த பிரச்சனைலாம் இருந்தது கிடையாது. அண்ட் உடனடியாக இந்துக்களுக்கு எதிராக tamil nadu இருக்கு, இந்துக்களை வந்து டெங்கு மலேரியான்னு சொல்றாங்களே, அந்த கட்சிக்கெல்லாம் நீங்க போய் ஆதரவு கொடுக்குறீங்களான்ற மாதிரியான கேள்விலாம் அவர்கிட்ட கேட்கும்பொழுது தமிழ்நாட்டுல நீங்க வந்து பாருங்க இந்துக்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து டெய்லி கோயிலுக்கு போறவங்க இருக்காங்க, டெய்லி போய் சாமி கும்பிட்றவங்க இருக்காங்க, எல்லாரும் ரொம்ப நிம்மதியா ஹாப்பியா தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, இது மற்ற மாநிலங்கள் மாதிரி கிடையாது அப்படின்ற தகவலை வந்து இவர் தெரிவிக்கிறது இருக்குல்ல. இன்னைக்கு வந்து பாஜகவை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய நபராக, பாஜகனுடைய ஆதரவாளராக இருந்து இன்னைக்கு அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அன்னைக்கு அவர் வந்து உணர்ந்து பேசுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கிறோம். அண்ட் குறிப்பாக இவர்களுடைய வெறுப்பு அரசியல் அப்படின்றது எப்படி இயங்கும் அப்படின்னா இது மட்டும்தான். அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்றது வெறுப்பு மட்டும்தான். யோசிக்கிறது அப்படின்றது அவங்களுடைய தாட் ப்ராசஸ்லேயே கிடையாது. ஒரு விஷயத்தை யோசிக்காம ஒரு விஷயத்தை வந்து நம்ம முட்டு கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அவங்க யோசிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மற்ற கட்சிகள் எடுத்துக்கலாம், மற்ற கட்சிகள்ல ஒருத்தர் தவறு செய்யறாரு, ஒருவர் மீது வந்து குற்றம் சாட்டப்படுறாங்க, ஒருத்தர் மீது ஏதோ ஒரு அக்யூசேஷன் வருது, அவரோட அந்த குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படின்னா உடனடியாக அந்த கட்சி வந்து அவங்களை டிசோன் பண்ணும். இன்னைக்கு வந்து திமுகல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பேசினாரு, அவர் மீது வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஆட்சி தான் நடக்குது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்பட்டார், அவருக்கு எதிராக எல்லாரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. இதுவே வேற யாராவது ஒருத்தர் தவறு செய்யறாருன்னா கூட அவர் மீதும் இதே மாதிரியான மற்ற கட்சிகள்ல அந்த கட்சியினுடைய தலைமையில இருந்து அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் வரைக்கும் அதை டிசோன் பண்ணுவாங்க. அவரை வந்து விளக்குவாங்க, அவரை வேணான்னு சொல்லுவாங்க, அசோசியேட் ஆக மாட்டோன்ற அந்த அறிவிப்பை வந்து தெரிவிப்பாங்க. ஆனா பாஜகல தான் நீங்க என்ன வேணா சொல்லலாம். வெளிப்படையாக பட்டியல் சமூக மக்களுக்கு வந்து ஒரு கொலை மிரட்டலை விடுத்தாரு கட்டரம்புன்னு ஒருத்தர். யுவராஜை வந்து உச்சநீதிமன்றம் வந்து குற்றவாளின்னு உறுதி செஞ்சப்போ அது தொடர்பாக எல்லாரும் வரவேற்று அந்த தீர்ப்பை பேசிட்டு இருக்கும் பொழுது உடனடியாக ஆயிரம் யுவராஜ் வருவார்கள்னு பட்டியல் சமூக மக்களுக்கு வெளிப்படையாக ஒரு த்ரெட்டை கொடுத்தாரு. இவர் வந்து பாஜகல ஏதோ ஐடி விங்ல இருக்காரு கட்டரம்பு அப்படின்ற நபர். அவரை கூட டிசோன் பண்ணது கிடையாது பாஜக. அந்த கட்சியில யாரா வேணா இருக்கலாம். கே டி ராகவன் மேல வெளிப்படையாக பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்றாரு, அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதனால ஆபத்து இருக்கு அப்படின்றத வெளிப்படையாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளே சேர்ந்து தான் அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க, அவரை அமலப்படுத்துனாங்க, ஊடகங்களுக்கு காமிச்சாங்க, எல்லார்ட்டையும் காமிச்சாங்க. அப்படி இருந்தும் அவர் மீது ஏதாவது ஆக்ஷன் எடுக்கப்பட்டதா, அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னமும் ஒரு பொறுப்புல இருக்காரு. அப்படியே சைட் கேப்ல எப்போ வாய்ப்பு கிடைக்குமோ அவர் உள்ள கொண்டு வந்தாலும் அப்படியே உள்ள கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுட்டு அவரையே ராஜினாமா பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ உள்ள கூட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த கட்சியில தவறு செய்கிறவர்கள் மீது நடவடிக்கை ஏன் எடுக்கப்படாம இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணாலும் அதை ஆமோதிக்கிறதுக்கு, அதை வரவேற்பதற்கு அந்த கூட்டமே தயார் செய்யப்பட்டிருக்கு, பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. யோசிக்கவே கூடாது. இந்த கட்சினா நம்ம அந்த கட்சிக்காரனை விட்டுவே கொடுக்கக்கூடாது. அவன் என்ன வேணா பண்ணட்டும், எவ்வளவு மோசமா வேணா இருக்கட்டும், கட்சிக்காரனை விட்டு கொடுக்கக்கூடாது, கட்சியை விட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கே அவங்க சொந்த புத்தியே இருக்கக்கூடாது, சுய புத்தி இருக்கவே கூடாது, எந்த புத்தியுமே இருக்கக்கூடாது. அப்படியே கண்ணை மூடிட்டு நான் சொல்றதை கேட்கணும். என்ன இருந்தாலும் நீங்க வந்து அதுக்கு ஆமா ஆமான்னு வந்து மண்டைய ஆட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுதான் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடாகவே இருக்கு. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி பல இடங்கள்ல வந்து இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்கள் ஓபிசி மக்கள், பட்டியல் சமூக மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் தொடர்பாக பேசிட்டு இருக்காரு. கேஸ்ட் சென்சஸ் நடத்தணும்னு பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு பாஜக பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து கன்வார் யாத்திரா போறோம், அந்த யாத்திரை போறோம், இந்த யாத்திரை போறோம், இந்துக்களுடைய உணர்வு புண்பட்டுச்சுன்னு எல்லா இடங்களையும் போராட்டம் பிரச்சனைகள் பண்ணக்கூடிய நபர்களாக அவர்கள் தான் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் எதிராக சண்டை போடக்கூடிய நபர்களாக, இஸ்லாமியர்கள் எதிராக பிரச்சனை செய்யக்கூடிய நபர்களாக அவர்கள் தான் இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாம் என்னைக்காவது சொந்தமா யோசிச்சிருக்காங்களா? நம்மளுடைய வாழ்நிலை என்னவா இருக்கு, நம்மளுடைய வாழ்வாதாரம் என்னவா இருக்கு, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை ஏன் இப்படி போயிட்டு இருக்கு, மத்தவங்களாம் செழிப்பா இருக்காங்களே, என்னோட ரிசர்வேஷன் எங்க, என்னுடைய வேலை வாய்ப்பு எங்க, என்னுடைய கல்வி எங்கன்ற கேள்வியை கேட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க பிரெயின் வாஷ் செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட நபர்களோட தான் இவ்வளவு நாட்கள் மிஸ்டர் முத்துக்குமார் அவர்கள் புழங்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு வெளியே வரும்போதுதான் அவருக்கே தெரியுது, இவங்க இது என்ன மாதிரியான ஒரு ஜாம்பி கூட்டம், இந்த ஜாம்பி கூட்டத்துக்கிட்ட வெறும் வெறுப்பு மட்டும்தான் இருக்கு. இந்த வெறுப்பை வைத்து நம்மளை இத்தனை நாட்களா வந்து மற்றவங்ககிட்ட அவங்க கக்கிட்டு இருக்கும்போது, கடித்து கொதறிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியல. இன்னைக்கு அவரே கதிக்கும் போதுதான் இந்த வெறுப்பு வந்து எவ்வளவு அபாயமானது அப்படின்றதை இப்போது அவர் உணர்ந்திருப்பார் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக அவர் உணரணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அண்ட் ஆப்வியஸா இவங்க கூட நீங்க உரையாடலாம் முடியாது, அவங்க கிட்ட கருத்தே கிடையாது. கருத்துன்னு ஒன்று இருந்தாதான் நம்ம கூட உரையாடலாம் முடியும். அண்ட் உரையாடலுக்கு அவங்க என்னைக்குமே தயாராகவும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறுப்பை கக்குவது, கடிப்பது, பராண்டுவது, அபியூஸ் பண்ணுவது மட்டும்தான். அதுதான் இன்னைக்கு அவங்க கட்சிக்காரராகவே இருந்தாலும் ஒரே ஒரு மாற்று கருத்தை வைத்ததால பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg. இந்த வலதுசாரி கட்சிகள் எப்படி செயல்படும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த சம்பவம். உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய பதில் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.